அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய எழுத்தாளர் உதயசங்கருடைய கதை அய்யம்பெருமாள் என்றொரு மனிதர். இந்த கதை எதை பற்றி அப்படின்னா, மனிதர்களை நம்ம பொதுவாக நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு வகைப்படுத்தவே முடியாது. ஏன்னா மனிதர்கள் அந்தந்த நேரத்துக்கு பிரகாரம் தான் வாழ்கிறாங்க. ஜெயகாந்தன் அவர்கள் சொல்லும்போது கூட நல்லவன் கெட்டவன் யாருமே இல்லை, அந்தந்த நேரத்துக்கு நியாயப்படி வாழ்ந்து விட்டு போகிற மனிதர்கள் தான். அப்போது எதை வச்சு நம்ம பகுக்க முடியும்? ஒரு மனிதனை கெட்டவர் அப்படின்னே சொல்ல முடியாது. அவர் ஒரு மகத்தான காரியத்தை ஒரு இடத்துல வாழ்க்கையில் செய்யலாம். நல்லவர் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற மனிதர் ஏதோ ஒரு கட்டத்தில் மிக மோசமான ஒரு செயலை செய்யலாம். அப்போது யாரையும் எடை போட்டு இவங்க கெட்டவங்க நல்லவங்க அப்படின்னு பார்க்காம அவரவரை அவங்கவுங்க இயல்போட ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது மனசில் கவலையே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பேருதவியாக இருக்கும் அப்படின்னே நினைக்கிறேன். அது மாதிரியான ஒரு தத்துவ விசாரம் நிறைந்த ஒரு கதை தான் இது. கதை சொல்லி தான் இந்த கதையை சொல்லிக்கிட்டு பயணிக்கிறாரு. கதையை சொல்லியும் அவருடைய நண்பர் சாரதியும் ரோட்டோரமாக இருக்கிற டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ் விட்டு வந்த உடனே ரெண்டு பேரும் சந்திக்கிறதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தவிர்க்க முடியாத துணையாகி போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சில நேரம் நடந்துக்கிட்டே பேசுவாங்க, சில நேரம் நகராட்சி பூங்காவோட பெஞ்சில் உட்காந்து பேசுவாங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கு விஷயமா இல்லை, நிறைய கதை பேசுவாங்க. அவங்களுடைய சின்ன வயசு நாட்களை, இப்போ குடும்ப வாழ்க்கை, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பத்திரிகையில் பார்த்த செய்தி, வாசித்த புத்தகங்கள், சில சமயம் வேதாந்த விசாரம், இந்த சமூகத்தை பற்றின விமர்சனம்னு எங்களுக்கு பேசுறதுக்கு விஷயம் இல்லாமல் போனதே இல்லை. ஆனால் சில நாட்கள் பேசி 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 சலிச்சு போன நாட்களும் வந்ததுண்டு. அப்படி இருக்கும்போது 2 நாள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டோம். மறுபடியும் அதே மாதிரி பேசி தீர்க்கணும் அப்படின்னு ஆவல் வரும் பொழுது மறுபடியும் சந்திப்போம். நெடுநாள் கழிஞ்சு பார்க்குற மாதிரி பேச ஆரம்பிப்போம். இதுக்கு 2 பேர் சின்ன வயசுல இருந்து ஒரே தெருவில் வளர்ந்தவங்க. சில வருஷம் படிப்புக்காகவும் வேலைக்காகவும் நண்பர் வெளியூரில் இருந்தார். டீ குடிச்சதுமே சிகரெட் குடிக்கிறக்காக நண்பர் வாங்கறதுக்கு போனார். அவர் வர்ற வரைக்கும் நான் ரோட்டை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எங்கிருஞ்சோ முளைச்ச மாதிரி ஒரு ஓலைப்பாயில சுருட்டு கட்டின ஒரு அனாதை பெணத்துக்கு ஒரு மலிவான கதம்ப மாலையை போட்டுட்டு 4-5 பேர் மட்டும் தூக்கி போயிட்டு இருந்தாங்க. எனக்கு எப்பயுமே அந்த சவ உருவங்களை பார்த்தா மனசுக்குள்ள ஒரு விதமான துயரம் வரும். அது ஏன்னு தெரியல, இன்னைக்கும் அந்த அனாதை பணம் மனசை என்னமோ செஞ்சுச்சு. நேற்று தான் அழிந்த பிறகு அப்படிங்கிற சிவராமகாரந்தோட நாவலை படிச்சிருந்தேன். மனுஷன் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எத்தனை எத்தனை முகங்கள், அவன் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் எத்தனை வியாக்கணம், செத்த பின்னாடி எல்லாமே வினோதம். அவனோட அத்தனை வருட வாழ்க்கையுமே ஒரு அபிப்பிராயமா, கணிப்பா, விமர்சனமா காத்துல கரைஞ்சு போயிருது.
கொஞ்ச காலம் அந்த மனிதர் அபிப்பிராயத்திலையும் அவர் செஞ்ச காரியங்களோட எதிர் விளைவுகளையும் வாழ்றாரு. அதுக்கு பின்னாடி அப்போ இந்த வாழ்க்கைக்கு என்னதான் அர்த்தம், இந்த வாழ்வில் என்னதான் வினோதம் இருக்கு அப்படின்னு சொல்லி மனது ஒரு தத்துவ விசாரணை பண்ணிட்டு இருக்கு. போலாமா அப்படின்னு கேட்டுட்டே நண்பர் அருகில் வந்தார். ரெண்டு பேரும் நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். நான் என்னோட மனசுல இருந்த யோசனை வேடிக்கை பார்த்ததுலையுமே வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு நண்பரோட முகத்தை கவனிச்சேன். ரொம்ப மௌனமாக வந்துட்டு இருந்தார். சாதாரணமாக எப்பயுமே அப்படி இருக்க மாட்டார். என்ன யோசனை அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பணம் போச்சே, அதை பார்த்தீங்களா? ஆமாம் பார்த்தேன். அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? இல்லையே, தெரியலையே அப்படின்னு குறுக்க மறுக்க தலையாட்டுறேன். அய்யம்பெருமாள். அந்த பேரை கேட்ட உடனே ஒரு நொடி உடம்பு நடுக்கெடுத்த மாதிரி இருந்துச்சு. யாரோ அப்படின்னு நினச்ச வரைக்கும் நிதானமாக இருந்த அந்த மனசு தெரிஞ்சவங்க அப்படிங்கும்போது நிலை தவறிருச்சு. சரியா கவனிக்கலையோ அப்படின்னு ஒரு வருத்தம், நீண்ட ஒரு பெருமூச்சு. ஆளரவம் இல்லாத இடத்துல பூங்காக்குள்ளே போய் ரெண்டு பேரும் உக்காந்தோம். உக்காந்துக்கிட்டு இப்படி அனாதையா போவோம்னு கனவுல கூட அவர் நினச்சிருக்க மாட்டார்ல. உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டார். எப்படி மறக்க முடியும்? அவர் சொல்லிட்டு இருக்கும்போதே என்னோட ஞாபகம் அப்படியே பின்னோக்கி பயணம் போக ஆரம்பிச்சது. ஐயம்பெருமாளுக்கு பசங்களை கண்டா சுத்தமாகவே பிடிக்காது. யாரை கண்டாலும் விரட்டுவார். பசங்களுக்கு அவர் பக்கத்தில் போகவே பயம். தூரத்தில் நின்றுட்டே அவரை கிண்டல் கேலி எக்காலம் பண்ணிட்டு ஓடிடுவோம். அவர் நல்ல அட்டை கருப்பு நிறம், ரெண்டு பல்லு எத்திக்கிட்டு வெளியே இருக்கும், நடுவில் மட்டும் சொட்டை விழுந்த தலை. ஆனால் இதுக்கு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதது அவர் பொண்டாட்டி. நல்ல மெலிசான உடம்பு, காதில் கல் வச்ச பெரிய கம்மலும் மூக்குத்தியும் போட்டு கோடாலி கொண்ட போட்டு அப்படியே சாந்த சொரூபியாக இருப்பா. பேச்சு கூட மெலிசாதான் இருக்கும். எப்பவும் வியர்க்காத ஒரு முகம், தலையில் எப்பயுமே பூ இருக்கணும். இவங்க ரெண்டு பேருக்கு திருமணமாகி 8 வருஷமாகியும் இன்னும் குழந்தைங்க இல்லை. அந்த அம்மா தீப்பெட்டி கட்டை அடுக்க நாங்களும் கூட மாட ஒத்தாசை செய்வோம். அதனால் சமயங்களில் கடலை பின்னாக்கு எங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. அப்போல்லாம் செதுக்கு முத்து விளையாடுறது தான் குழந்தைங்களோட வழக்கம். அதுக்கு விளையாடுறதுக்கு புளிய முத்து வேணுமே, அந்த அம்மா புளிய முத்து கொடுப்பாங்க. திடீர்னு புளிய முத்துக்கு ஏகப்பட்ட கிராக்கி யார் யாரோ வந்து படிப்படியாக வாங்கிட்டு போனாங்க. அப்போல்லாம் நாங்கள் ஒரு தீப்பெட்டி கட்டை அடுக்கி கொடுத்தா மாகாணிப்படி புளிய முத்தை கொடுப்பா. இது ஐயம்பெருமாளுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏய், கண்ட கண்ட நாய்களை எல்லாம் உள்ளே விட்டு வேடிக்கை பார்க்காத, திருட்டு பசங்க திருடிட்டு போயிடுவாங்க.
அப்படின்னு சொல்லுவார். கோபம் அதிகமாச்சுன்னா அந்த அம்மாவை போட்டு அடித்து நொறுக்கிடுவார். அந்த அம்மா இப்படி அடி வாங்கினாலும் மறுபடியும் எங்களை பார்த்தா இழுத்து இழுத்து வச்சு பேசும். பக்கத்தில் இருக்கிற பெரிய வேப்ப மரத்தில் அடைஞ்ச பறவைகளை போல் அந்த நினைவுகள் அப்படியே அறுத்துச்சு. நண்பரும் தூக்கத்திலிருந்து முழிச்சவர் மாதிரி சுற்றி முத்தி பார்த்துட்டு என்னை பார்த்து லேசாக சிரிச்சார். ஐயம்பெருமாள் அப்போ அடாவடிக்கு ரொம்ப ஃபேமஸ் இல்லை, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவர் வீட்டுக்கு பின்னாடி அடிபம்பு ஒன்று இருந்துச்சே, அப்போவே ஒரு குடம் தண்ணிக்கு 5 பைசா வாங்குவார். அது மட்டும் இல்லாமல் பம்பு ரிப்பேர் ஆச்சுன்னா அதுக்குன்னு தனியாக காசு வசூலிப்பார் அப்படின்னு நான் சொன்னதும் நண்பருக்கு அந்த பழைய நினைவுகளை மீட்டுக்கொள்வதில் ஒரு ஆர்வம். அப்போ உங்களுக்கு வைசூரி போட்டிருந்துச்சு, நீங்கள் வீட்டில் இருந்தீங்க. ஐயம்பெருமாளோட அண்ணன் வந்து பிச்சை கேட்காத குறை, கொஞ்சம் கூட ஆள் மசியலை, என்ன ஜென்மமோ. ஐயம்பெருமாள் அவர் வீட்டில் கடைசி பிள்ளை, 2 அண்ணனும் ஒரு அக்காவும் இருந்தாங்க. அப்போ அவருக்கு ஒருவேளை சோறு கூட யாரும் போடலையா. அவரோட மூத்த அண்ணன் ஒரு சீப் வாழைப்பழத்தையும் வாங்கி ஒத்தையில தின்னுட்டு அந்த தொல்லியை ஐயம்பெருமாள் மீது வீசுவாரா. இதை அவர் மறக்கவே இல்லை. ஐயம்பெருமாள் மீது யாருக்குமே நல்ல அபிப்பிராயம் இல்லை. நிறைய பேர் அவருக்கு ஏதாவது கஷ்டம் வராதா அப்படின்னு ஏங்குனாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சவால் விடுற மாதிரி ஒத்த கோவணம் அதுக்கு மேலே ஒரு துண்டோட ஊர் ஃபுல்லாக அலைவார். வேட்டி சட்டையோட பார்க்கறனால அபூர்வந்தான். அப்படி அவரை பார்த்தே இருக்காத ஆட்களும் தெருவில் இருந்தாங்க. கடுகடுப்பான அவரோட சுபாவம் அவர்கிட்ட இருந்து எல்லாரையுமே விலக செஞ்சுச்சு. சில சமயங்களில் யாரோ சொன்னதுக்கு பதில் சொல்றது மாதிரி, ஆமாய்யா நான் ஏமாத்துறேன், பாலில் தண்ணி ஊத்துறேன், யார் இல்லைனா முடிஞ்சா நீயும் செய்யி, இந்த காலத்தில் பொழைக்கணும்னா இதுதான் வழி, இல்லைன்னா கையில் சட்டி ஏந்திட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு இருமாப்போட பேசிகிட்டு இருந்த ஐயம்பெருமாள் கஷ்டப்படுற காலமும் வந்துச்சு. அப்போல்லாம் நாங்கள் ஓரளவுக்கு வளர்ந்துருந்தோம். எதுலேயுமே பட்டுக்காம எங்களோட தனி உலகத்தில் எங்களோட கனவுகளுக்கு நாங்கள் வர்ணம் பூசிகிட்டு இருந்த காலம் அது. அதுக்கப்புறம் என்னாச்சு, எங்கள் அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்து நாங்கள் கடையநல்லூர் போயிட்டோம்ல. ஆனால் அந்த அம்மா ஓடி போயிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு நான் நண்பர் சொன்னார். ஆமாம்மா, டீ கடைக்கு பால் எடுக்க மாடசாமி வர்ற மாடசாமி கூட ஓடி போயிடுச்சு. அது மனசில் என்ன நடந்துச்சோ. அதோடையே ஐயம்பெருமாள் ஆள் தளர்ந்துட்டாருன்னே சொல்லலாம். அந்த அம்மா சும்மா போகலை, போகும்போது இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் ஐயம்பெருமாளுக்கு இப்படி நடந்தது நிறைய பேருக்கு சந்தோஷம். அது எப்பயும் உண்டானது தானே. அதுக்கப்புறம் என்னாச்சு, அதுக்கப்புறம் ஒரு 5-6 மாதம் இருக்கும். இருந்த மாடு வீடு நிலத்தை எல்லாத்தையும் விற்றுட்டு திடீர்னு அவர் காணாமல் போயிட்டாரு.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கவே இல்லையா? பார்த்தேன் அப்படின்னு அவர் பார்த்த நினைவுகளை பார்க்குறாரு, நினச்சி பார்க்குறாரு. பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் பார்த்தேன். அப்போ எனக்கு கல்யாணமான புதுசு, எனக்கு பிடிக்குதோ இல்லையோ அடுத்தவங்களோட சுதந்திரத்தில் அனாவசியமாக குறுக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஜனநாயக பண்பு எங்கிட்ட இருந்துச்சு. அதனால் மனைவியோட வற்புறுத்தலுக்காக கோயிலுக்கு துணைக்கு போனேன். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை நழுவிடுறேன்னா அன்னைக்கு எக்குத்தப்பாக மாட்டினது கூட ஒரு வகை நல்லது தான். இல்லாவிட்டா மறுபடியும் ஐயம்பெருமாளை பார்த்துருக்க முடியாது. தெப்பக்குளம் பிள்ளையார் கோவிலில் தேங்காயை விடலை போடணும் அப்படின்னு மனைவி வேண்டுகோள் பண்ணாங்க. தேங்காயை வாங்கிட்டு கோயில் படிக்கட்டில் ஓங்கி அறைய போனபோது அந்த முகத்தை பார்த்தேன். வெடலை தேங்காய் பொறுக்கிற சிறுவர்களுக்கு மத்தியில் ஐயம்பெருமாளும் வெடலை பொறுக்க தயாராக இருந்தார். ஒரு கணம் என் கையெல்லாம் நடுங்குச்சு. எப்படியோ தேங்காயை வீசிட்டு திரும்பினேன். பையங்களுக்குள்ள சண்டை. அவர் கெட்ட வார்த்தைகளை எல்லாம் திட்டிட்டு இருந்தார். பசங்க அதை கொஞ்சம் கூட சட்டை பண்ணாமல் அவர் கையில் இருக்கிறத பிடுங்கிட்டு போனாங்க. ஐயம்பெருமாள் ஆள் தளர்ந்து பித்து பிடிச்ச மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் ஐயம்பெருமாளை பார்க்குற சந்தர்ப்பமே இல்லை. கடைசியில் இப்படி அனாதை பிணமாக போகிறவரை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு யோசிச்சுட்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நீண்ட பெருமூச்சு விட்டோம். நண்பர் கசப்பான குரல்ல சொல்கிறாரு, என்ன வாழ்க்கை, என்ன உறவுகள் அப்படிங்கிறாரு. மனுஷ வாழும்போது எத்தனையோ ஆசைகளோட வாழ்கிறான். ஆனால் இந்த வாழ்க்கை அவன் அறியாமல் அவன் பிடரியில கை வச்சு காலை இடறி விடுற கல்லா இருந்து குப்புற தள்ளி விடுது. விழுந்து எழ முடியாம பைத்திய மாதிரி அலையிறான். ஐயம்பெருமாளை பொறுத்த வரைக்கும் அவர் செஞ்சதுக்கெல்லாம் அனுபவிச்சிட்டாரு. எனக்கு இந்த வேதாந்தத்துல எல்லாம் நம்பிக்கை இல்லை. நாம் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கை தர்ற ஏமாற்றங்களை ஒவ்வொரு விதமாக எதிர்கொள்கிறோம். ஐயம்பெருமாளோட எதிர்கொள்ளல் கொஞ்சம் கடினமானது அப்படின்னு சொல்லலாம். எல்லா மனுஷங்களுமே பழிக்கு பழி, ஆத்திரம், கோபம், பணம் சம்பாதிக்கிறங்கிற வெறி, இப்படி உணர்வுகளோட தானே வாழ்கிறாங்க. இந்த ஐயம்பெருமாள்ங்கிற மனிதர் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்குது? இந்த மனிதர் எதுக்காக பிறந்தாரு? இந்த சமூகத்துக்கு அவருக்கு என்ன சம்மந்தம்? உண்மையிலேயே அவர் வாழ்ந்தாரா? எதுக்காக வாழ்ந்தாரு? ஏன் வாழ்ந்தாரு? இன்னைக்கு ஏன் அனாதையா செத்து போனாரு அப்படின்னு கேட்ட உடனே நண்பர் அப்படியே திடுக்கிட்டு பேச்சை நிறுத்திட்டாரு. ரெண்டு பேருக்குள்ளேயும் மௌனம். ரெண்டு பேரும் ஏதோ ஒரு யோசனையிலேயே இருந்தோம். ஏனோ சொல்ல தெரியலை. மனசு ரொம்ப துக்கமாக இருந்துச்சு. என்ன காரணம்னு ரெண்டு பேருக்குமே தெரியல. மேற்கொண்டு அதிகம் பேசாமல் பிரிஞ்சு போயிட்டோம். 2 நாளாக நண்பர் வரல, நான் பார்க்கவே இல்லை அவரை.
மூணாவது நாள் அவரே வீடு தேடி வந்துட்டார். அவர் வீடு தேடி வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது விசேஷம் இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அது ஐயம்பெருமாள் சம்மந்தப்பட்டதுன்னு நான் கடுகளவு கூட நினைக்கல. ரெண்டு பேரும் வீட்டில் காஃபி குடிச்சிட்டு வெளியே கிளம்புனோம். வீட்டை விட்டு வெளியே வந்ததுமே என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டேன். நண்பர் தலையாட்டிகிட்டே பேசாமல் ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வச்சார். நான் மறுபடியும் பொறுமை இழந்து என்ன என்ன விஷயம் அப்படின்னு, இல்லை ஐயம்பெருமாள் கதையில் விடுபட்டு போன ஒரு விஷயத்த கேள்விப்பட்டேன், அதை சொல்லலான்னு தான் அப்படின்னு சொல்லி சிகரெட்டை ஆழ்ந்து இழுக்கிறாரு. அவர் சொல்லட்டும், நானும் காத்திருக்கேன். அந்த ஆடு மாடு வீட்டையெல்லாம் விற்றுட்டு மனைவியை ஊர் ஊராக தேடி அலைஞ்சிருக்காரு. தூக்கம், சாப்பாடு எது எல்லாத்தையும் மறந்து தேடி இருக்காரு. அங்கே பார்த்த இங்கே பார்த்தன்னு துப்பு சொன்ன எல்லா இடத்துக்கும் போனார். அப்படியே ஒரு மனசில் வெறுப்பும் ஆங்காரமும் நெருப்பு மாதிரி பத்தி எரிஞ்சிட்டு இருந்தது. ஆனால் நாளாக நாளாக அந்த கோபமெல்லாம் அப்படியே தணிஞ்சு போச்சு. ஆனாலும் அவர் தேடலை கைவிடவே இல்லை. எப்படியாவது அவளை பார்க்கணும், பார்த்து ஒரே ஒரு கேள்வி, ஏன் இப்படி? இதுதான் அவர் விருப்பப்பட்டது. அப்படியே வருஷம் ஓட ஓட தளர்ந்து போயிட்டாரு. கமுதி பக்கமாக பார்த்ததா யாரோ சொல்ல கமுதி பக்கத்துக்கு பஸ் ஏறினாரு. அங்கே இருக்கிற ஒரு கிராமத்தில் கண்டுபிடிச்சிட்டாரு. மாடசாமி அங்கே கிளப்பு கடை வச்சு நடத்திட்டு இருந்தான். ரெண்டு பிள்ளைங்க. ஐயம்பெருமாள் நேராக வீட்டுக்கு போனார். அந்த அம்மா அவரை பார்க்க கூட பிரியப்படலை. அவர் திண்ணையில் உக்காந்துருந்தாரு. மூத்த பொண்ணுக்கிட்ட அம்புட்டு நகைகளையும் அந்த அம்மா எடுத்து கொடுத்துச்சு. மூத்த பொண்ணு கொண்டு வந்து கொடுத்தா அவள் அப்படியே அவங்க அம்மாவை போலவே இருந்தா. ஒரு கணம் அந்த பிள்ளையவே வெறிச்சு பார்க்குறாரு. பிறகு என்ன நினச்சாருன்னு தெரியல. அதை அப்படியே அந்த பிள்ளையோட கையில் கொடுத்து அவளோட தலையை தடவி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே கீழே தொப்புன்னு விழுந்தார். அந்த நேரத்தில் தான் திண்ணைக்கு பக்கத்தில் இருந்த ஜன்னல் இருந்து லேசாக விசும்பல் சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்ட உடனே அவருடைய உடம்பு அப்படியே நடுங்கிருச்சு. அதை தாங்கவே முடியாமல் வேகமாக அந்த இடத்த விட்டு புறப்பட்டார். அதுக்கப்புறம் தான் ஆள் கோட்டி பிடிச்ச மாதிரி ஊர் ஊராக திரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நண்பர் சொல்கிறாரு. இல்லை, ஏன் அவர் பிறந்தாரு, ஏன் வாழ்ந்தாருன்னு கேட்டோம் இல்லையா? ஐயம்பெருமாள் வாழ்ந்திருக்காரு. அதுவும் ரொம்ப ஒரு உன்னதமான கணத்தில் வாழ்ந்திருக்காரு. மனுஷங்கிட்ட இன்னும் அன்பு, கருணை, பெருந்தன்மை அழியல அப்படின்னு சொல்கிறேன். மனித உண்மையிலேயே மகத்தானவன் தான் அப்படின்னு நான் சொன்ன உடனே சிகரெட்டை கீழே போட்டு அணைச்சிக்கிட்டே நண்பர் சாரதி சொல்கிறாரு, அவனோட அசிங்கங்களையும் சேர்த்து தான் அப்படின்னு முடித்தார். ஒரு குளிர்ந்த காற்று வீச துவங்குச்சு. எங்கள் ரெண்டு பேரோட மனசுலையும் ஐயம்பெருமாளோட ஆகிருதி நிறைஞ்சிருந்தது அப்படின்னு அந்த கதையை எழுத்தாளர் முடிச்சிருப்பார்.
ஏன் அவர் வாழ்ந்தார், அவர் ஒரு மனிதனா அப்படின்னு நினச்சவங்க கூட இறுதி கட்டத்தில் அவர் ஒரு உன்னதமான ஒரு கணத்தில் வாழ்ந்துட்டு போனதாக உணர முடிஞ்சிச்சு. அப்போ எல்லா மனிதர்களும் அப்படித்தான். எல்லாருடைய வாழ்விற்கும் ஏதோ ஒரு அர்த்தம். எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு கணத்தில் மிக உன்னதமான மனிதர்களாக வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. அந்த பழிவாங்கும் உணர்ச்சியோட ஆக்ரோஷமாக தெரிஞ்ச அந்த மனிதனை காலமும் மாற்றலை, எதுவுமே மாற்றலை. ஏன் என்னை விட்டு போனான்னு கேட்க துடிக்கிறாரு. இப்படி தான் நம்ம நிறைய கேள்விகளை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நிறைய பேரை கேள்வி கேட்கணும்னு துடிச்சிட்டு இருப்போம். ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு. அது நம் மனசை ஆசுவாசப்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அய்யம்பெருமாள் அந்த கேள்வியோட தான் பல வருடங்கள் பித்து பிடிச்ச மாதிரி தெரிஞ்சிருக்காரு. ஆனால் அந்த மூத்த பெண்ணை பார்க்குற வரைக்கும் தான் அப்படியே அம்மாவுடைய உருவத்தில் அச்சு அசலா அந்த குழந்தை வந்த கணத்தில் அவர்கிட்ட இருந்த கோபம், பழிவாங்கிற உணர்ச்சி, வெறுப்பு எல்லாம் எப்படி மாயமாக போச்சு. தன்னுடைய பெத்த பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு உன்னதமான மனிதனாக அந்த கணத்தில் அவர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் இந்த கதையில் நம்ம உணர முடிந்தது. மனிதன் நல்லவனும் அல்ல, கெட்டவனும் அல்ல, அந்தந்த நேரத்து நியாயப்படி வாழ்கிறான் அப்படிங்கிற வார்த்தையை உண்மையாக்கக்கூடிய கதை தான் இது. எழுத்தாளர் உதயசங்கரின் சிறுகதைகளை வாசித்து பாருங்கள். வாழ்க்கை வேறொரு கோணத்திலே உங்களுக்கு பிடிபடும். வேறு ஒரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறோம். அன்பும் நன்றியும்.